சமூகம், நல்லிணக்கம் இவ்விரண்டிற்கும் வேறுபாடுகள் உண்டா? இல்லை. இந்த சமூகத்தில் நல்லிணக்கமானது கடைபிடிக்கப்படுகிறதா? ஆம். மரங்களிலே உயர்ந்தது சந்தன மரம். ஏனென்றால் அதை நாகப்பாம்பின் விஷத்தால் ஒன்றும் செய்ய இயலாது. தமிழகம் என்பது சந்தன மரத்தை போன்றது. ஜாதி மதம் போன்ற எந்த பாம்பின் விஷமும் அதை ஒன்றும் செய்ய இயலாது. அதுதான் இங்கு நல்லிணக்கம் என்று சொல்லப்படுகின்றது. இங்கு ஜாதி மதம் என வேறுபாடுகள் பல இருந்தாலும் இந்தியா என்னும் ஒற்றை சொல்லுக்கு அனைவருக்குள்ளும் இருக்கும் சிந்தனையானது ஒன்றுபட்டது. அதுவல்லவா இங்கு நமக்கு நல்லிணக்கத்தை எடுத்து காட்டுகின்றது. உலகத்தில் எங்கோ ஒரு மூலையிலே நீரஜ் சோப்ரா பெறுகின்ற தங்கத்திற்காக இங்கே குவியக்கூடிய பிரார்த்தனைகள் சொல்லும் இங்கே மதங்களை தாண்டிய மனித நேயம் நிலைத்திருக்கிறது என்பது. அந்த மனித நேயமிக்க சமூகம்தான் சமூக நல்லிணக்கம். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு அரசியல் தலைவர் இருந்தார். ஆம், தன்னுடைய தாயானவர் கீழ் ஜாதியிலிருந்து மேல் ஜாதி பகுதிக்கு வரும் நீரானது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று அவரிடம் சொன்னார். ஆனால் அவர் தாகம் எடுப்பவர்கள் தண்ணீர் குடிக்கட்டும், தீட்டு பார்ப்பவர்கள் நாக்கு வறண்டு சாகட்டும் என்று தீட்டிற்காக தன் தாயையே வெறுத்து ஒதுக்கினார் என்று சொன்னால் அவர் அங்கு தீண்டாமையை பார்க்கவில்லை, தன் தாயகத்தின் நலனையே பார்த்தார். அவருடைய மனதில் இருந்ததுதான் சமூக நல்லிணக்கம். இன்றைக்கு அரசியல் தலைவர்களானவர்கள் ஜாதி என்னும் சாக்கடையை உடைத்தெறிந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் இந்த மண்ணில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு இருக்கிறது சமூக நல்லிணக்கம். நாம் பல செய்திகளை கேட்பதுண்டு. இங்கே ஜாதி கலவரங்கள் நடக்கின்றன, சமூக பிரிவின் பிரிவினை நடக்கின்றன என்பது. ஆனால் அவை அனைத்தும் இங்கு கல்வி அறிவு இல்லாதவர்களால் தான் நடக்கின்றது. உண்மையில் ஒரு சமூகமானது நல்லிணக்கத்துடன் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றால் அங்கு முதன்மை தேவையானது கல்வி. ஆம், கல்வி ஒன்றே இந்த உலகத்தில் என்றைக்கும் அழிக்க முடியாத அழிக்கப்படாத செல்வம். அந்த செல்வத்தை ஒருவன் பெற்றான் என்றால் இந்த புவியில் எப்படி வாழ வேண்டும், இந்த சமூகத்தில் எவ்வாறு நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும், பிறரை எவ்வாறு பாசத்துடன் அணுக வேண்டும் என்று அவனால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த நல்லிணக்கமிக்க சமூகமே இன்றைக்கு தேவைப்படுகின்றது. இன்றைய சமூகமானது எப்படி இருக்கிறது தெரியுமா? தன்னுடைய தாய் நாட்டிற்கு ஒரு பிரச்சனை என்றால், தன்னுடைய தாய் மண்ணுடைய கலாச்சாரத்திற்கு ஒரு பிரச்சனை வருமேயானால் அனைவரும் ஒன்று கூடுகின்றனர். எடுத்துக்காட்டாக என்னுடைய தாய் மண்ணின் கலாச்சாரத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பிரச்சனை வந்தது. அதற்கு பெயர்தான் ஜல்லிக்கட்டுக்கான மறுப்பு. ஆனால் அன்றைக்கு இளைஞர்கள் கொத்து கொத்தாக எழுந்தனர். திரும்பும் திசையெல்லாம் இளைஞர்களின் தலைகளாக காணப்பட்டது. ஆம், அன்றைய ஜல்லிக்கட்டுக்கான போராட்டத்தை கண்டு ஆசிய கண்டமே அதிர்ந்து போனது. அன்றைக்கு அவர்கள் போராடியது எதற்காக? இந்த தாய் மண்ணினுடைய கலாச்சாரத்தை வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு சமூகம் என்று பார்க்கவில்லை, இவர்கள் இந்த ஜாதியினர் என்று பார்க்கவில்லை, அனைத்து ஜாதியினரும் அனைத்து சமூகத்தினரும் மெரினா கடற்கரையிலே கூடினரே, அது நம்முடைய சமூக நல்லிணக்கத்தை நமக்கு பறைசாற்றுகின்றதல்லவா? இன்றைய இளைஞர்கள் உண்மையில் அறிவாற்றலுடன் செயல்படுவதால் தான் இந்த புவியானது இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய பாரத நாடு ஆம் இன்றைக்கும் சமூக நல்லிணக்கத்தை கடைபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.